அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளிடம் ஊழியர்கள் யாரேனும் பணம் பெற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா. Subramanian எச்சரித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. Subramanian திடீரென ஆய்வு மேற்கொண்டு நோயாளிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள நோயாளிகளிடமும் அவர் நலம் விசாரித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. Subramanian, வாணியம்பாடியில் புதிதாக இருபத்தி மூன்று கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அரசு மருத்துவமனை ஆறு மாதத்திற்குள் கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று தெரிவித்தார். மேலும் மருத்துவர் காலி பணியிடங்களை இந்த ஆண்டு நிரப்புவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறிய அவர், நோயாளிகளிடம் மருத்துவமனை ஊழியர்கள் பணம் பெற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். அதேபோல் புதிய வகை கொரோனா தொற்று குறித்து அச்சப்பட தேவையில்லை என்றும் அவர் கூறினார்.
இல்லை, அது அது வந்து எங்கே வாங்கினாலுமே தப்பு. ஏன்னா ஏழை எளியவர்கள் தான் அந்த இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ள வர்றது. அவர்களிடத்தில் பணம் வாங்குவது என்பது பெரிய அளவில் தவறு. இப்போ சொல்லியிருக்கிறீங்க, டாக்டர் சிஎம்ஓக்களை சொல்லி கண்காணிக்க சொல்கிறோம். அதை மீறி அந்த மாதிரி தவறு நடந்தால் தவறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துகிறோம். கொரோனா தொற்று வந்து யாரும் உயிரிழக்கலைங்க. தவறான தகவலை பரப்பி விட்றாதீங்க. இது கொ இந்த கொரோனா இப்போ வந்திருக்கிற இந்த ஜேஎன் ஒன்றுல உயிரிழப்புகள்லாம் வராது. இது ஒரு மிதமான பாதிப்பு, ஒரு மூணு நாலு நாளில் சரியாயிரும். யாருக்கு கொரோனா தொற்று அந்த உயிரிழப்புன்னு சொல்லுவாங்கன்னா, யாராவது உயிரிழந்துட்டா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அது மாதிரி ஏதாவது ஒரு ஹார்ட்டுக்கு heart failure, lung lung disease இந்த மாதிரி யாராவது இறந்துட்டா அப்போ டெஸ்ட் எடுக்கும்போது கொரோனா இருந்ததுன்னா கொரோனா டெத்துன்னு சொல்லுவாங்க. அது அந்த கணக்கில் வராது. கொரோனா டெத்தும் கிடையாது அந்த மாதிரி. இப்போ இந்த கொரோனாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே டெத்து நடக்கலை. அதனால இது ஒரு பதட்டப்பட வேண்டிய சூ அவசியமும் இல்லை. இது ஒரு பாதுகாப்பாக இருந்தால்.